Welcome to Vidya Sivalingam vlogs. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உன்னுடன் இருப்பவர் யார், who is your company, who is around us அப்படிங்கிறது தான். அதாவது இப்ப நம்ம வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸோ இல்ல ஒரு லாங் டிராவலோ பண்ண போறோம் அப்படின்னா, இந்த டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல உட்காரவங்க தூங்காதீங்கப்பா, எதையாவது ஒண்ணு டிரைவர் கிட்ட சுறுசுறுப்பா பேசிட்டே வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்றாடமான ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம கேட்டிருப்போம். அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த சீட்ல டிரைவர் சீட்டுக்கு பக்கத்து சீட்ல உட்காந்துட்டு தூங்குனாங்க அப்படின்னா மேபி டிரைவருக்கும் அதே மாதிரி தூக்கம் வரும். அப்படி இல்லாம அவங்க சுறுசுறுப்பா ஆக்டிவா எதையாவது ஒண்ணு பேசிட்டே வராங்க அப்படின்னா டிரைவரும் அதே ஆக்டிவோட வண்டியை ஓட்டிட்டு நம்மளோட டெஸ்டினேஷனுக்கு அவர் வந்து போயிடுவாரு அப்படின்றதுதான் கான்செப்ட். இதே தான் வந்து நம்மளுடைய லைஃப்லயும் அப்ளிகபிள் ஆகும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாரு? இப்ப சப்போஸ் உங்களை சுத்தி இருக்கிற சர்க்கிள் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கானவங்களா, அடுத்தது வந்து எந்நேரமும் ஏதாவது ஒரு டார்கெட்டை பத்தியே யோசிச்சுட்டு சுறுசுறுப்பா எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். ஏன் நம்மளும் இதே மாதிரி இருக்கலாமே, அவ எதையாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்காளே, நம்மளும் அதே மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணும். இதுவே எந்த வேலையுமே செய்யாம எந்த விதமான டார்கெட்டுமே இல்லாம அட இதை எதுக்கு இப்ப செஞ்சுட்டு அப்புறம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் அதே தான் தோணும். சரி போக அப்புறம் செய்யலாம், அவளே செய்யல, நம்ம எதுக்கு செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லி வந்துரும். இதுதான் காரணம். இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க மாத்தணும். நீங்க எனர்ஜெட்டிக் ஆனவரா, எப்போதுமே ஒரு டார்கெட்டை நோக்கி ஓடுறவரா, சுறுசுறுப்பானவரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களை பார்த்து மத்தவங்க மாறுவாங்க. அப்போ உங்க எனர்ஜி அவங்களுக்கும் அவங்களோட எனர்ஜி உங்களுக்கும் வரும்போது அந்த சர்க்கிளே வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீலான ஒரு சர்க்கிளா மாறும். நீங்க லைஃப்ல யோசிச்சு பாருங்க, ஒரு சில இடங்கள்ல உங்க கூட இருந்தவங்கனாலேயே நீங்க வந்து கொஞ்சம் லேசியா அந்த வேலையை முடிக்காம போயிருந்திருப்பீங்க. சோ அதுக்கு காரணம் இதுதான், உங்களை சுத்தி இருக்கவங்க யாரு அப்படிங்கிறத பாத்துக்கணும். என்ன சொல்றாங்கன்னா, மிகப்பெரிய ஸ்தாபனங்கள், மிகப்பெரிய நிறுவனங்கள் கூட ஃபெயிலியர் ஆனதுக்கு கூட இருந்தவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் கூட இருக்கு. சோ அதனால நீங்க வந்து இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க மாறுங்க, உங்க எனர்ஜியை மத்தவங்களுக்கு கொடுங்க, அவங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியில நீங்களும் டிராவல் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். என்னைக்கு உங்களை சுத்தி இருக்கிற சர்க்கிள் வந்து பாசிட்டிவா மாறுதோ அன்னைக்கே சக்சஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கிட்ட வந்துருச்சு அப்படின்னு வந்து அர்த்தம். உங்க சக்சஸ்க்கு இது கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவோட நான் உங்களை பாக்குறேன். Thank you.